ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு டாபிக் படிக்கும்போது எல்லாருக்குமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக தான் ஃபீல் ஆகும். ஆனால் அதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஏன் 50க்கு 50 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியல. PGTRB கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக லவாசியர் பேஜ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லவாசியர் பேஜை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கெமிஸ்ட்ரி சிலபஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே நம்ம வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உங்கள் வேலை படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு டெஸ்ட்டில் நம்ம 30 மார்க் எடுக்கோம் அப்படின்னா அடுத்த டெஸ்ட்டில் வந்து 40 மார்க் எடுக்கணும், அதுக்கு அடுத்த டெஸ்ட்டில் வந்து 50 மார்க் எடுக்கணும். இதுதான் வந்து ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும் ஒரு தகுந்த முறையான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். 10ல் 11 நானும் எக்ஸாம் அப்ளை பண்ணுறேன், படிக்கேன், ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ப்ராப்பராக படிக்காங்களோ, சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை நல்லா படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்ம கரெக்டாக தான் படிக்கமா இல்லையா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டாபிக் படிக்கும்போது எல்லாருக்குமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக தான் ஃபீல் ஆகும். ஆனால் அதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஏன் 50க்கு 50 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியல, 100க்கு 100 ஸ்கோர் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ப்ளஸ் மைனஸ் வந்து தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பாருங்க. பேசிக்கான ஃபவுண்டேஷன்ஸ் டெஸ்ட் என்ன அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி UG, PG reference இதை மட்டும் நீங்கள் படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக லவாசியர் பேஜ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லவாசியர் பேஜை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கெமிஸ்ட்ரி சிலபஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே நம்ம வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குமே உள்ள கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் வந்து என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி டெஸ்ட் மட்டும் இருக்கும். ஸோ நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு. அடுத்து பிரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium and PDF ஃபார்மெட்டாக வந்து குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கைடன்ஸ் கொடுப்போம். ஓகேவா? இது வந்து பிரைம் சீரீஸு. ஈலைட் சீரீஸை பொறுத்த மட்டும் எல்லாமே ஃபவுண்டேஷன் அண்ட் பிரைம் சீரீஸ் இது எல்லாமே சேர்த்து மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு இது எல்லாமே வந்து அப்டேட்டாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது மற்ற பாடத்துக்கும் கெமிஸ்ட்ரி பாடத்துக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், மற்ற பாடம் இருக்குது அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் இருக்கும். நம்ம டக்குன்னு வந்து ஒரு சில வினாடிகளில் வந்து நம்ம ஆன்சர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நம்ம கொஸ்டினை நல்லா அப்சர்வ் பண்ணணும், புரிஞ்சுக்கிறணும். இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் கொடுக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம எடுத்து பார்க்கும்போது நிறையா டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்ஆர்கானிக்கில் 2 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. பிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் 3 யூனிட் வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் 2 யூனிட் இருக்குது. அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரியில் 3 யூனிட் இருக்குது. டோட்டலாக 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்டுக்கு கீழே நிறைய சப் டாபிக் வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த சிலபஸை பப்ளிஷ் பண்ணும்போது நிறைய கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் வந்து இந்த சிலபஸை எனக்கு மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. பட் கவர்மெண்ட் வந்து செவிசாய்க்கல. இப்போ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த சிலபஸ் எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, யாரெல்லாம் யூஜி பிஜி நல்லா படித்தாங்களோ அவங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த சிலபஸ்க்கு வந்து அடாப்ட் ஆகிருவீங்க. ஓகேவா? இப்போ இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா, இன்ஆர்கானிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கனிம வேதியியல். இப்போ பிசிக்கல் கெமிஸ்ட்ரி அப்படின்னா இயற்பியல் வேதியியல், ஆர்கானிக் அப்படின்னா கரிம வேதியியல், அனலிட்டிக்கல் அப்படின்னா பகுப்பாய்வு வேதியியல். இப்போ இந்த 10 யூனிட் இருக்கு அப்படின்னா இந்த 10 யூனிட்ல இருந்து கொஸ்டின் ஈஸியாலாம் வந்து டைரக்டாக வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ப்ளஸ் பிஎட் படித்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம் கொடுப்பாங்க. அப்போ வினாக்கள் வந்து ஈஸியெல்லாம் டக்குன்னு பார்த்த உடனேலாம் வந்து ஆன்சர் கேட்குற மாதிரி இருக்காது. கொஸ்டின் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக sum format, equation format, structure format, அப்புறம் mechanism format, matching format, statement format, இந்த மாதிரி பல்வேறுபட்ட ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. அப்போது நம்ம நார்மலாக யூஜி ப்ளஸ் பிஜி கெமிஸ்ட்ரி படிக்கும்போதே ஸ்ட்ரக்சரை வச்சு ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா நம்ம வந்து திணறுவோம். நல்லா படித்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு ஆன்சர் போட்டுருவோம். பட் நல்லா படிக்கல, ஒரு ஆவரேஜாக படிக்கும் அப்படின்னா நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக இருக்கட்டும், ஒரு மேட்ச் the following கொஸ்டினாக இருக்கட்டும், அப்புறம் இந்த structure question, equation, formula, sum, mechanism, இந்த மாதிரி கொஸ்டினுக்கு வந்து நம்ம திணறுவோம். அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டின் வந்து ஈஸியெல்லாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் கேட்பாங்க. இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சம், ஈக்குவேஷன், அப்புறம் ஃபார்முலா இதெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்கும். நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, இதை விட எக்ஸாமில் டஃபாக கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து போட்டித் தேர்வு அப்படின்னா நம்ம திறமை என்ன, இந்த பாடத்தை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம். 3 ஹவரில் 110 வினாக்கள் மேஜரு, 30 வினாக்கள் சைக்காலஜி, 10 மார்க்கு கரண்ட் அஃபேர்ஸுக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், இதை பொறுத்து மட்டும்தான் நம்ம சக்ஸஸும் இருக்குது, ஃபெயிலியரும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த லவாசியர் பேஜை பொறுத்த மட்டும் நம்ம அகாடமி சார்பாக பேஜ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த பேஜை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. நான் 2 வருஷமா படிக்கேன், 3 வருஷம் படிக்கேன், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கீங்களா, ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா, அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஏன்னா நம்ம போக போகிறது ஒரு ஸ்கூலில் டீச்சராக போக போகிறோம் அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். அதுக்கு முதல்ல அடிப்படை தெரியணும். அடிப்படை தெரியாமல் நம்ம எதுலேயுமே வந்து போட்டி போட முடியாது, பாஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த கெமிஸ்ட்ரி சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இதையுமே வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுனீங்க அப்படின்னா கொஸ்டின் ஃபார்மேட் எப்படி இருக்குது, நமக்கு தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே தெரியுமே தவிர நீங்கள் ப்ராக்டிஸே பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரிய வாய்ப்பு இல்லை. இது வந்து இந்த எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, இந்த பாடத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா பாடத்துக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா யார் கரெக்டாக படிக்காங்களோ, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொஸ்டின் எப்படி இருக்குது, டாபிக் என்ன இருக்குது, என்ன டேட்டா இருக்குது, நம்ம எப்படி படிச்சிருக்கோம், எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம், OMR எப்படி ஃபில் பண்ணுறோம்னு தெரியுமே தவிர சும்மா நார்மலாக வந்து படிக்கும் அப்படின்னா எதுவுமே வந்து தெரியாது. ஓகே, ஸோ நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வு வந்து நடந்துட்டு இருக்கு. அதை ப்ராக்டிஸ் பண்ணி OMR வந்து சப்மிட் பண்ணுங்கள், மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். மேஜரை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு, அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், OMR வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபவுண்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ நாள் தான் இருக்குது, என் ஃப்ரெண்டு அப்படி பண்ணுறான், அந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதுதான் வந்து கொஸ்டின். நீங்கள் உங்கள் வேலையை, படிக்கிற வேலையை, டெஸ்ட் போட்டு பார்க்குற வேலையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் படிக்காமல் மற்றவங்கள பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் அப்படி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உங்கள் வேலை படிக்கணும், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு டெஸ்ட்டில் நம்ம 30 மார்க் எடுக்கோம் அப்படின்னா அடுத்த டெஸ்ட்டில் வந்து 40 மார்க் எடுக்கணும், அதுக்கு அடுத்த டெஸ்ட்டில் வந்து 50 மார்க் எடுக்கணும். இதுதான் வந்து நம்முடைய இம்ப்ரூவ்மெண்ட். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு வந்து அதை பண்ணிட்டு இருக்கான், நான் இதுதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அவன் படிக்கான் இல்லை, ஆனால் அவனுக்கு தான் தெரியும். ஆனால் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா அவனை பார்த்துட்டு இருப்போம், நம்ம வேலையை வந்து பார்க்க மாட்டோம். ஓகே, ஸோ அதனால திங்க் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அதாவது மற்றவங்களை வந்து பார்க்கக்கூடாது, உங்களுடைய வேலையை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஆல்ரெடி குரூப்பில் தேவையான எல்லா டெஸ்ட் சீரிஸுமே வந்து போய்கிட்டு இருக்கு. தமிழ் தகுதி தேர்வு நடந்துட்டு இருக்கு, மெயின் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய வேலை படிக்க வேலை மட்டும்தான். இந்த எக்ஸாம் சிலபஸ், அதாவது இந்த கெமிஸ்ட்ரிக்கான சிலபஸ் ஈஸி கஷ்டம் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அடுத்தபடியாக வந்து பிரைம் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கொஸ்டினை பொறுத்த மட்டும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கெமிஸ்ட்ரி சிலபஸை பேஸ் பண்ணி mechanism and sum, equation, formula etcetera, structure இது எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு தேவையான OMR சீட்டு, டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து அந்தந்த குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா உங்களுக்குமே சூட்டபுளாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ப்ளஸ் பிஎட் படித்த இப்போ இந்த PGTRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்த கட்டமாக நியமன ஆணையை வந்து வாங்கி நெக்ஸ்ட் இயரில் ஒரு அரசு பள்ளியில் அரசு வேதியியல் ஆசிரியராக வந்து நீங்களுமே பணியில் அமர முடியும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.